அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, எல்லாரும் கண்டிப்பாக வந்துட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் சக்தி வாய்ந்த பல சேர்க்கைகளை ஒரே நாள்லேயே இந்த பிரபஞ்சமானது கொண்டு வந்து சேர்த்தோம். அந்த நாளில் நம்ம ஒரு சில மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது அது அபரிமிதமான பலனை வந்துட்டு நமக்கு கொடுக்கும். அதாவது சாதாரண நாட்களில் செய்யக்கூடியதை காட்டிலும் அந்த நாளில் கண்டிப்பாக வந்துட்டு ரிசல்ட் கிடைக்கும், எல்லாருக்குமே வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுபோல் ஒரு நாள் தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி இறைசக்தி ரீதியாகட்டும் பிரபஞ்ச ரீதியாகட்டும் எல்லாமே அம்சமாக நமக்கு ஒருங்கே சிறப்பு வாய்ந்ததாக அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இன்றைக்கி திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இது உங்களுக்கே வந்துட்டு தெரியும். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை சதுர்த்தியானது இந்த நாளில் இருக்குது. இந்த வளர்பிறை சதுர்த்திங்கிறது விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த வளர்ப்பிறை நாளில் நம்ம பொருளாதார ரீதியாக என்னென்னவெல்லாம் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு வேணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் நம்ம விநாயகர் பெருமானிடம் கேட்கும்போது கட்டாயம் வந்து அதை நிறைவேற்றி தருவார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி 333 அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த 3ங்கிற எண்ணு குரு பகவானுக்கு உரியது. மேலும் குரு பகவானுக்கு உரிய எண்ணான இது திங்கட்கிழமையில், அதாவது சந்திரனுக்கு உரிய நாளில் வந்திருக்கிறது இன்ன விசேஷம்னு சொல்லலாம். இதை வந்து குருச்சந்திர யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேட்டதை கொடுக்கக்கூடிய 369 இதற்குண்டான சேர்க்கையும் இங்கே இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நம்பரை பயன்படுத்தி நம்ம என்ன கேட்டாலும் அது கட்டாயம் வந்து கிடைத்தே தீரும். நல்ல வேலையாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், பணமாகட்டும், எதுவாக இருந்தாலும் மேக்சிமம் 9 நாட்களுக்குள்ளே கிடைப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அந்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நம்பர்னு பார்க்கும்போது இந்த 369 வந்து சொல்லலாம். இவ்வளவு சிறப்பும் சேர்ந்து இன்றைக்கி இருக்கிறதுனால குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் வந்து சேர்த்து குளிங்க. வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க கூட அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி இரவு தூங்கிறதுக்கு முன்னாடியாவது அந்த தண்ணீரில் முகம் கை காலை கழுவிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக தொழில் நல்லா வந்து முன்னேறும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நிறைவேறும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை வெறும் 33 முறை மட்டுமே எழுத சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் அது எழுதுனீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இன்றைக்கி அதை செஞ்சவங்க எல்லாத்துக்குமே நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் நல்ல பொன் பொருள் எல்லாமே வந்துட்டு பெருகி வழியணும், நல்ல ஒரு அளவில்லாத செல்வம் சேரணும், தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கணும், தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வந்து அமையணும், அடகு நகை மீட்கக்கூடிய யோகம் வந்து அமையணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் தான். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மதியம் 3 மணியிலிருந்து 3:59 நிமிடங்களுக்குள்ளே, அதாவது ஒரு 59 நிமிடங்கள் இருக்குது இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே இதை நீங்கள் செய்யறதுன்னா தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா 3:33 நிமிடங்களில் இருந்து 3:34 நிமிடங்களுக்குள்ளே, அதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைங்க எங்களுக்கு வந்து இது சரிப்பட்டு வராது, அந்த மாதிரி நேரத்துக்குள்ளார எங்களால் பண்ண முடியாது, நாங்கள் ஆஃபீஸில் இருக்கிறோம், இல்லை முக்கியமான வேலையை வெளியில் வந்திருக்கிறோம், அப்படி இந்த டைமை ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே, ஏன்னா இந்த சேர்க்கையானது இன்று இரவு 12 மணி வரைக்கும் இருக்குது, அதனால் அதுக்குள்ளார எப்போ இந்த வீடியோவை பார்த்தாலும் மறக்காமல் இதை செஞ்சுருங்க. சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் பிளேட்டாக இருந்தாலும் ஓகே தான், பிளாஸ்டிக்கு பீங்கான் எதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம், ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கோ ஒரு ஸ்பூன் அளவுக்கோ மஞ்சள் தூள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த பொருள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த மஞ்சள் தூளானது நம்மளுடைய வீட்டிலேயே வந்துட்டு பவுடராக அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, இந்த விரலி மஞ்சளையோ குண்டு மஞ்சளையோ, அதாவது பொங்கலுக்கு கூட நம்ம மஞ்சள் கிழங்கு வச்சுருந்தோம்னா அதை காய வச்சு பவுடர் மாதிரி அரைச்சிருப்பீங்கள்ல, அந்த நீங்களே வீட்டில் அரைச்ச பவுடராக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பு. இல்லைனா கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க, இது இன்னும் அதீத சிறப்பு. சரி, எங்ககிட்ட அது மாதிரி ரெண்டுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற அதே மஞ்சள் தூளையை நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது மட்டும்தான் நமக்கு தேவையானது. இதுக்கு எந்த ஒரு பேனா பேப்பர் எதுவுமே வந்து தேவை கிடையாது. வெறும் மஞ்சள் தூள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ நான் சொன்னேன், இந்த மஞ்சள் தூளை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த மஞ்சள் இருக்குது இல்லையா, இந்த மஞ்சளை முதல்ல கொஞ்சம் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து ஒரு பிஞ்சு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய இடது கையினுடைய அந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, இண்டெக்ஸ் ஃபிங்கர், இதுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுதான் குரு பகவானுக்குரிய இடம். இந்த இடத்துல இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது வந்து குரு பகவானுக்கு உகந்த சிம்பல்னு சொல்லலாம். இந்த சிம்பலை நீங்கள் மஞ்சத்தூள்லேயே வந்துட்டு அப்படியே தொட்டு நீங்கள் போடணும். நீங்கள் போடும்போது இது தெளிவாக தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் நீங்கள் மஞ்சத்தூளால் இந்த சிம்பல் போடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். அதனால் நீங்கள் அதை தொட்டு இந்த இடத்துல அந்த சிம்பலை வந்துட்டு போட்டுக்கோங்க.
அடுத்ததாக உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலையே பயன்படுத்தி இப்போ இந்த மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, இது நல்லா அப்படியே பிரமிடு மாதிரி இருந்துச்சுன்னா அது கீழே வந்து 2 தட்டு தட்டுனிங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக வந்து படிஞ்சிரும். அந்த பிறகு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி உங்களுடைய வலது ஆள்காட்டி விரலால் அதே குரு பகவானுக்கு உரிய சிம்பலை இந்த மஞ்சத்தூள்லையும் வந்துட்டு நீங்கள் போடணும். ஒரு 3 முறை நீங்கள் போடுறது சிறப்பு. அதன் பிறகு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, அடகு நகை மீட்ட மாதிரி, நிறைய புதுசு புதுசாக நகைகள் எல்லாம் வாங்குற மாதிரி, பேங்க்கில் நம்ம பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த மஞ்சத்தூளை அப்படியே பிளேட்டோடவே நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. நீங்கள் வந்து வெளியில் நின்றுக்கணும். ஆனால் நீங்கள் பார்த்து நிற்க வேண்டிய டிசைன் பார்த்திங்கன்னா உள்பக்கம் உங்களுடைய ஹாலை பார்த்த மாதிரி நிற்கணும். நான் சொல்கிறது புரியுது இல்லையா? நீங்கள் வந்து நிலைவாசல் படிக்கு வெளியில் நில்லுங்க, இல்லை அந்த படியில் கூட நின்றுக்கோங்க. ஆனால் உள்பக்கம் பார்த்த மாதிரி ஹாலை பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போது உங்களால் எவ்வளவு ஃபோர்ஸாக இந்த மஞ்சத்தூளை வந்துட்டு ஹாலில் படுற மாதிரி ஊத முடியுமோ அந்த அளவுக்கு வேகமாக வந்துட்டு இதை நீங்கள் ஊதுங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல காற்றோட காற்றா எல்லா பக்கமுமே வந்துட்டு பரவி இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி வீடு பெருக்கிட்டீங்க, அதாவது எல்லாம் கூட்டி முடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது இதை வந்து செய்யுங்க. ஏன்னா இது இப்படி தூவுனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம வீடெல்லாம் வந்து பெருக்கவும் கூடாது, துடைக்கவும் கூடாது. 24 மணி நேரமாவது இந்த மஞ்சத்தூள் வந்து அப்படியே வந்து பரவி இருக்கணும். அதனால் முன்கூட்டியே வீடு ஏதாவது க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா பண்ணிவிட்டு அதன் பிறகு இதை வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. இதையுமே இந்த முழுசாக அத்தனை மஞ்சத்தூளையும் நீங்கள் இந்த நிலைவாசல் படியிலேருந்து வீட்டுக்குள்ளே ஊதுறதை காட்டிலும் கொஞ்சம் மட்டும் ஊதிட்டு மீதியை நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடம்லாம் இருக்குது இல்லையா, அங்கேயும் மீதி வந்துட்டு நீங்கள் ஃபோர்ஸாக ஊதி விடலாம். இது போல் பண்ணும்போது அடகு வச்ச நகையும் நமக்கு தேடி வரும். அதே போல் மென்மேலும் தங்கம் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கும், செல்வமும் வந்து பெருகும். இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை ஒரே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது போல் ஒரு நாள் வந்து அமையிறது கஷ்டம். யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணாமல் வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.